உலகத்திலே யாரும் செய்ய முடியாத சாதனைகள், ஆயிரம் ஆயிரம் சாதனைகளை கண்மணி நாயகம் இந்த உம்மத்திற்காக வேண்டி செய்துவிட்டு மண்ணுக்குள்ளே மறைந்திருக்கிறார்களே. இந்த மாணவியினுடைய ஆற்றலை பற்றி அறிந்தோமா, புரிந்தோமா? பெருமானாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தோமா? இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? நிறைய பேசலாம், உதாரணத்திற்கு சொல்லுவேன். 10 ஆண்டு காலம் பணிவிடை செய்த அனஸ் ரலியல்லாஹு இடத்திலே கேட்டு பாருங்களேன் உங்க முதலாளியை பத்தி.
ஆனால் அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர். இதுவரை இத்தனை ஆண்டுகள் பணி செய்திருக்கிறேன், ஒரு நாள் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இதை செய்தாய் என்று சொன்னதில்லை. அதோட ஒரு வரலாறு, ரொம்ப அதிசயமான வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அனசே இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லும் போது போக முடியாது நாயகமே. பெருமானார் எதிர்த்து பேசுகிறார் அனஸ் ரலியல்லாஹு, அதெல்லாம் போக முடியாது நாயகமே.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக் கொண்டே அனஸ் ரலியல்லாஹு உள்ளத்துல போகக்கூடாதுங்கிறதல்ல, போகணும், ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு பார்க்கணும்னு போய் விளையாடுற இடத்தை போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வேணும்னே விளையாட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பின்னாடியே போய் நான் வந்ததே தெரியாம அனஸ் ரலியல்லாஹ்வின் கண்ணை பொத்திக்கிட்டு, நான் யார் வந்திருக்கேன் தெரியுதா, யார் வந்திருக்கேன் தெரியுதா என்று சொல்ல அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாரினுடைய வதனம் பட்டாலே தெரியாதா, குளிர்ச்சி வந்து விடாதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை திரும்பி பார்க்க, அனசே அந்த வேலையை நான் முடித்து விட்டு வருகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
அனஸ் ரலியல்லாஹு அனுமதி வாங்கிட்டு போனாங்க. இன்னைக்கு நம்ம முதலாளியா இருந்தா என்ன, அன்னைக்கே சீட்டு கிழிஞ்சிடும் இல்லையா?
இந்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு அழகான வரலாறு சொல்லுவார்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஆட்சி காலம்.
அனஸ் ரலியல்லாஹுவை அழைத்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் குதிரைகளை பற்றி கேட்கிறார். குதிரை வளர்க்கிறது கூடுமா? குதிரையை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் வகை வகையான விதவிதமான குதிரைகள் இருந்தது. இந்த குதிரைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்களேன் என்று கேட்க, அனஸ் ரலியல்லாஹு ரசூலினுடைய வளர்ப்பில்லையா, குதிரை மூன்று காரணங்களுக்காக வளர்க்கலாம். குதிரை மூன்று காரணங்களுக்காக வளர்க்கலாம். அதிலே 2 ஹலால், 1 ஹராம். போர்க்களத்திற்காக குதிரையை வளர்ப்பது ஃபர்ல் ஐன், போர் நடக்கும் காலத்தில். தன் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பயணத்திற்காக குதிரைகளை வளர்ப்பது சுன்னத்.
உன்னை போன்று பெருமைக்காக குதிரையை வளர்ப்பது ஹராம். நான் ஹஜ்ஜாஜ், உம்மை போன்று பெருமைக்காக குதிரையை வளர்ப்பது ஹராம். சொன்ன உன்னை ஹஜ்ஜாஜுக்கு கடுமையான கோபம். வாளை எடுத்து உம்மை வெட்டி விடுவேன், நான் பெருமைக்காக வளர்க்கிறேனா என்று அனஸ் ரலியல்லாஹுவை பார்த்து சொல்ல, என் முடியை கூட உன்னால் வெட்ட முடியாது. அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, பெருமானார் எனக்கு சாதிக்குல் அமீன் ஒரு துவாவை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள்.
அந்த துவாவை அனசே நீ ஓதி வந்தால் கொடுங்கோல் அரசர்கள், கொடுங்கோல் எண்ணம் படைத்தவர்களின் தீங்கு உன்னை ஒன்றும் தொடாது என்று பெருமானார் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள்.
பெருமானார் சொன்னதும் உண்மை, அந்த துவாவை நான் ஓதி வருவதும் உண்மை, என்னை யாரும் தொட முடியாது. இந்த அனஸ் ரலியல்லாஹுக்கு 10 வருஷம் ஒரு திரு ஹித்மத் பண்ணார் அப்பான் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி. அனஸ் ரலியல்லாஹு தஆலா வஃபாத் ஆகிற நேரத்துல அந்த துவாவை அப்பானுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். சொல்லிக் கொடுக்கிற பொழுதே அனஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், அண்ணலின் ஒரு சுன்னத்தை நான் மறைத்து விடக் கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன் என்றார்கள். பெருமானார் எனக்கு சொன்ன ஹதீஸை நான் மறைத்து விடக் கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன்.
அப்பா, நான் 10 ஆண்டு பணி செய்ததை போன்று நீ எனக்கு 10 ஆண்டு பணி செய்தாய். 10 ஆண்டுக்கு பரிசாக பெருமானார் எனக்கு கொடுத்த துவாவை உமக்கு நான் கொடுக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க அன் நஃப்ஸி வ அஊது பிக்க அன் மாலி வ அஹ்லி வ வலதி. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இன் தவல்லௌ ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதை யார் ஓதி வருகிறார்களோ, இதை யார் ஓதி வருகிறார்களோ, எதிரிகளின் தீங்கு அவர்களை
தொடாது என்றார்கள் கண்மணி நாயகம். நான் ஓதி வருவது உண்மை என்றார்கள்.
அப்ப அனஸ் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எவ்வளவு உயர்வாக நினைத்து வைத்தார்கள்.